வணக்கம்.
இப்போ ஐயாவை வந்து நம்ம அவங்க எப்படி இந்த இதுக்கு வந்தாங்கங்கிறத அவங்கள பற்றி நம்ம பேட்டி எடுக்கலாம். சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வேதாரண்ய வட்டம் புஷ்பவனத்தில் பாஞ்சாலி அம்மன் ஆரோக்கிய பீடங்கிற ஒரு அமைப்பை, ஒரு ஆலயத்தை அமைச்சு அதில் மூலிகை செடியெல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதில் இருபத்தேழு நட்சத்திரத்துக்குரிய இருபத்தேழு மரங்களையும் ஸ்டார் வடிவில் பீடம் மாரி அமைச்சு அதில் பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் ஒரு நூற்றி ஐம்பது வகையான மூலிகை மரங்கள் செடிகளை வளர்த்து பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க. மேலும் இது முத்திரை வடிவில் அமைப்பில் கோயில் கட்டிருக்கிறதுனால இது தமிழ்நாட்டிலே வேறு எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லாத ஒரு சிறப்பு அம்சமாக ஆறு வகையான முத்திரைகள் அதனோட பலன்களை எல்லாம் சிலை வடிவில் அமைச்சிருக்காங்க. பின்பக்கம் தன்வந்திரி முனிவர், அதாவது வைத்தியத்துக்குரிய சித்தராக சொல்லப்படுகிற தன்வந்திரி முனிவர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் யோகாசன நிலையில் சூரிய நமஸ்கார நிலையில் ஒரு பத்து நிலைகளை அமைக்கலான்னு ஒரு ஆர்வத்தில் ஐடியாவில் இருக்காங்க.
ஆ அது உங்களோட எதிர்கால திட்டம் என்னங்கிறத சொல்லுங்கள். இதை வச்சு நீங்கள் என்ன அடுத்தது என்ன பண்ணணும், என்ன மாதிரி மக்களுக்கு இது வந்து பயனடையணும் அப்படிங்கிறது.
எதிர்கால திட்டம்னா பாக்கி மனித உடல் உறுப்புகளில் உள்ள ஒவ்வொரு உறுப்புகளாக சிலை வடிவில் அமைச்சு அந்த உடல் உறுப்புகளுக்கு வர நோய்களுக்குரிய மூலிகைகளை அது பக்கத்திலே வச்சு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க.
ஆமாம், இவங்க ஐயா வந்து சொல்கிற மாதிரி எல்லாருக்கும் நடக்கிறது தான். பொதுவாக வந்து இந்த மாதிரிலாம் பண்ணாக்கா ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னா, எதுக்கு வேண்டாத வேலை பண்ணுற, இதெல்லாம் வந்து தேவையா, எதுக்கு ஏதாவது ஒரு மாமரம் நடலாம், இல்லை ஒரு தென்னை மரம் நட்டு அதனால பலன் அடையலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதையும் மீறி ஐயா இந்த அளவுக்கு வந்து அந்த கோயிலை கட்டி இந்த அளவுக்கு ஒரு பராமரித்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. உள்ளே இருக்கிற அம்மன் பேர் என்ன?
பாஞ்சாலி அம்மன்.
பாஞ்சாலி அம்மனா. சுற்றிலும் முத்திரைகளை பற்றி சொல்லியிருக்காங்க. இப்போ வாங்க, நீங்கள் இந்த முத்திரையை பற்றி சொல்லுங்கள் வாங்க. இப்போ இந்த இருக்கிறது வந்து சின்முத்திரை. இப்போ சின்முத்திரையை பற்றி அதுக்கான பலாபலன்களையும் எழுதியிருக்காங்க கீழே வந்து பாருங்கள். இந்த சின்முத்திரையை பற்றி சொல்லுங்கய்யா.
சின்முத்திரைகள் அந்த காலத்து கடவுள்கள் அனைத்து கைகள்லையும் சின்முத்திரைகள் தான் அதிகமாக இருக்கும். இந்த முத்திரைகளை செய்யும்போது நமக்கு நிறையா வியாதிகளுக்குரிய பிரச்சனைக்கு தீர்வு ஏற்படுகிறது. நினைவாற்றலை அதிகரித்து மூளையை சரியாக செயல்பட வைக்கிறது. அப்போ கண்களில் ஏற்படும் விழித்திரை நோய்களை நீக்குகிறது. நுரையீரலில் ஏற்படும் சளிகளை குறித்து சளி தொந்தரவுலேருந்து நம்மளுக்கு ஒரு ஒரு உற்சாகத்தையும் சுறுசுறுப்பையும் கொடுக்கிறது.
அடுத்த முத்திரை ஆகாய முத்திரை பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப மனிதருக்கு வேண்டிய முத்திரைங்க இது. ஏன்னா நான் முத்திரையினால பலன் அடைஞ்சிருக்கேன். அதனால தான் முத்திரையை பார்த்த உடனே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக போயிட்டு, முத்திரைக்கு கோயிலா அப்படின்னுட்டு. சொல்லுங்கய்யா.
ஆகாய முத்திரை எதிர்மறை உணவு, பயம், கோபம், துக்கம் போன்றவற்றை நீக்கி நேர்மறையான நேர்மறை நெகட்டிவ் விட்டுட்டு பாசிட்டிவ் பாயிண்டை நம்ம மனதில் ஏற்படுத்துது. உடலில் உள்ள கழிவுப் பொருள்களை நீக்கி உடல் உறுப்புகள் ஒழுங்காக வேலை செய்ய வேலை செய்ய உதவுகிறது. அதுமாதிரி கழிவு நீக்கியாச்சுன்னா மலச்சிக்கல் பல சிக்கலுக்கு வழி ஏற்படும் என்பார்கள். அதுபோல் மலச்சிக்கல் இல்லைன்னா மனிதனுக்கு எந்த வியாதியும் இல்லாமல் போடும். இந்த ஆகாய முத்திரை செய்யும்போது நிறையா வியாதிகள் குணமாகிறது. இதய துடிப்பு வரைக்கும் சரியாகுது. அதனால் இந்த ஆகாய முத்திரையை நிறையா பேர் ஒரு நாளைக்கு மூணு வேளை பதினஞ்சு பதினஞ்சு நிமிடம் செய்யும்போது நிறையா வியாதிகள்லேருந்து
ஆ சரி.
ரிலீஃப் ஆகலாம்.
ஆமாம் ஆமாம். அடுத்தது இருக்கிறது அதாவது நிலமுத்திரை, பூமி முத்திரைன்னு சொல்லக்கூடியது.
அடுத்தது நிலமுத்திரை.
ஆ சொல்லுங்கள்.
நிலமுத்திரை நிலமுத்திரையை உடலை சோர்வை நீக்கி உடம்புக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்குது. ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு சாப்பிட்டா தான் நம்மளுக்கு உடம்பு நல்லா இருக்கும் அப்படின்னு நினைப்போம்பா. ஆனால் இந்த முத்திரைகளை சாப்பிட்டா ஒரு ஹார்லிக்ஸு பூஸ்ட்டு சாப்பிட்டு உடனே அந்த பலன்களை அடைய முடியுது. விட்டமின் சத்தால் ஏற்படும் குறைபாடுகளை நீக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை போக்குது. குடல் புண், ம மஞ்சாக்கமலை, தைராய்டு ஆகியவற்றை நீக்கி நிலமுத்திரை நமக்கு ஒரு மனசுக்கு உற்சாகத்தையும் தெம்பையும் கொடுக்குது.
அதாவது உடம்புல வந்து சத்து குறைபாடு இருந்துச்சுனாக்கா அந்த முத்திரை பண்ணால் போதும், நமக்கு அது அனைத்து சத்துக்களும் நமக்கு வந்து கிடைக்கக்கூடியது இந்த முத்திரை. இவர் யார்? அகத்தியரா?
இது ஆக தன்வந்திரி.
தன்வந்திரி. இவர் வந்து தன்வந்திரி பாருங்க. அது தன்வந்திரி தான் வந்து மருத்துவத்துக்கு உள்ள க சித்தர் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்தர்னா மருத்துவத்துக்காக அது அவரோட சிலை வச்சுருக்காங்க. அடுத்தது வந்து வருண முத்திரை.
வ அடுத்தது வருண் முத்திரை. உடலில் நீர் குறை
வருண் முத்திரைன்னா நீர் முத்திரைன்னு சொல்லுவாங்கள்ல, நீர் முத்திரை, நீர் முத்திரை.
ஆ உடம்புல நீர் சத்து குறையும் போது ஜீரண மண்டலத்தில் நீரின் அளவு குறைந்து வறட்சி அடையுது. உடம்பெல்லாம் அப்படியே வெள வெளுத்து போகிற மாரி. அதுக்கு இந்த முத்திரைகளை செய்யும்போது அது பெரிய உதவியாக இருக்குது. ரத்த சோகையை போக்குது. ரத்தம் இல்லாமல் கஷ்டப்படுறவங்க இந்த முத்திரைகளை செய்யும்போது ரத்தம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தோலில் வறட்சி தன்மை ஏற்படும் போதால் சரும வியாதிகள், தோல் வியாதி ஏற்படும் போது இதை செய்யும்போது அந்த தோல் வியாதியிலேருந்து ஒரு இது மாற்றம் கிடைக்குது, நல்லது கிடைக்குது.
அடுத்தது பிராண முத்திரை. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான முத்திரை. நம்ம உடம்புல பிராண சக்திக்காக உள்ள முத்திரை இது.
அடுத்தது பிராண முத்திரை. நோய் தடுப்பு சக்தி அதிக நோய் தடுப்பு சக்தி நோய் எதிர்ப்பு சக்தி உடம்புல இருந்தால் நம்மளுக்கு எந்த நோயுமே அண்டாது. அடுத்தது இப்போ நிறையா பேரை பயமுறுத்திட்டு இருக்க கேன்சர் போன்ற நோய்களையே வராமல் தடுக்கிற அளவுக்கு இந்த முத்திரைக்கு பலன் இருக்குது. இரத்த குழாயில் உள்ள அடைப்புகளை நீக்கும். அடைப்பு அடைப்புகளை நீக்கி ரத்தம் சரியாக ஓடுறதுக்கான வழிகளை செய்யும். வாய்ப்புண், வயிற்றுப்புண் முதலியவற்றை நீக்குகிறது.
அடுத்தது அபான முத்திரை.
அடுத்தது அபான முத்திரை. மலச்சிக்கல், வாயு தொல்லை நீக்கி கழிவு உறுப்புகள் சரிவர வேலை செய்ய உதவுகிறது. மூல நோயை குணமாக்குறது. மூல நோய்க்கு அலோபதியில் எந்த ஒரு தீர்வுமே இல்லை. அதேமாதிரி சர்க்கரை நோய்க்கும் இது வரைக்கும் எந்த மருந்துமே சாகிற வரைக்கும் மாத்திரை திங்கிற மாதிரி தான் ஒரு வைத்தியம் இருக்குது. அதுக்கு இந்த அபான முத்திரைகளை செய்யும்போது சர்க்கரை நோயிலேருந்து நம்ம விடுபட்டு வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழ்ந்து வாழ்கிற வரைக்கும் நல்லா இருந்துட்டு போயிடலாம்.
ஆ இப்போ கேட்டுக்கிட்டீங்களா? இதுதாங்க இந்த முத்திரைக்கான கோயில். இப்போ இங்கே இருக்கிறது வந்து பாஞ்சாலி அம்மன். எதனால் பாஞ்சாலி அம்மன் வச்சிங்க?
எதனால் பாஞ்சாலி அம்மன்?
பாஞ்சாலி அம்மன், பாஞ்சாலிங்கிறது எங்கள் அக்காவை ஒன்று அம்மையில் குழுந்துட்டாங்க.
ஓ,
அவங்களுக்கு ஒரு நினைவு மண்டபம் அமைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
Okay okay. ஆ
அதோட அந்த ஆன்மீகம் மட்டும் இருந்தால் பத்தாது, அதோட ஆரோக்கியம் சார்ந்து இருக்கணுங்கிறதுக்காக அதுக்கு ஒரு கோயில் கட்டி அதோட ஒரு ஆரோக்கியத்தையும் நம்ம கொடுக்கணும்.
ஆ ஓ
எல்லாரும் ஆன்மீகத்துக்காக செய்கிறாவோ, நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு போகணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இதே மாதிரி அந்த பேர்லேயே பாஞ்சாலி அம்மன் ஆரோக்கிய பீடம்னு பேர் வச்சுருக்கு.
ஆ ஓகே.
வந்தால் அதில் பலன்களை கோயிலுக்கு போனோம்னா எதை திருப்தி தான் அடைவோம். இதில் திருப்தி அதே வியாதியிலேருந்து ஒரு மாறுபட்டு அது வைத்திய செலவு இல்லாமல் மனுஷன் வாழணுங்கிறது தான் நம்ம எண்ணம் நோக்கம்.
இப்போ பார்த்தீங்கல்ல, இது வந்து இப்போ அடுத்தது வந்து நட்சத்திர மரம் எப்படி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இவருக்கு நிறைய ஆர்வம் இருக்குங்க. ஆனால் அவருக்கு பொருளாதார சிக்கலும் இருக்குது. ஏன்னா வந்து இதெல்லாம் செய்கிறதுக்கு, ஏன்னா விவசாய பூமி இது. இப்போ ஒரு விவசாய பூமி அப்படிங்கிறதுனால வர்ற வருமானத்தை வச்சு இதெல்லாம் அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. ஆனால் இவருக்கு நிறைய எதிர்ப்புகள்லாம் இருக்குது, ஏன்னா இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அவர் வந்து ஆர்வத்தில் செய்கிறாரு. இதுக்கெல்லாம் கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணணும். நிச்சயமாக உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி ஆர்வம் இருக்குது, நான் செய்கிறதுக்கு என்னால் அவங்களுக்கு உதவி பண்ண முடியும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து நேரடியாக நீங்கள் வந்து இதை இந்த இடத்த பார்த்து நீங்கள் கண்டிப்பாக இந்த ஒரு அவங்களுக்கு ஒரு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யலாம். இப்போ வந்து நம்ம நட்சத்திரத்துக்கு அவர் எப்படி பண்ணியிருக்காரு பாருங்க. நட்சத்திர மரங்களை நட்சத்திரம் மாதிரிமே அந்த இது கார்னர் பண்ணியிருக்காரு பாருங்களேன், எவ்வளோ அழகாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அந்த நட்சத்திர வடிவிலேயே அந்த அந்த குழி அமைச்சு பண்ணியிருக்காரு. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு எட்டி எட்டி இந்த பாருங்க, ஒவ்வொரு நட்சத்திரமாக நம்ம பார்த்துட்டு சொல்லுவோம்.
ஆ அப்படி போங்க. இந்த இந்த இதில்
அங்கே பாருங்கள், அடுத்தது நெல்லி. அது கொஞ்சம் வெயிலுங்கிறதுனால சரியாக இனிமேல் மழைக்காலம், அதனால் இனிமேல் நல்லா செழிப்பாக இருக்கும். இது நெல்லி பாருங்கள், அவர் நட்சத்திர வடிவிலே பண்ணியிருக்காரு பாருங்களேன். இந்த மாதிரி யாரும் பண்ணதில்லைன்னு நினைக்கிறேன். ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காரு. இது அத்தி, இது நாவல். இது உங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கான மரங்கள் என்னன்னு தெரியுமா?
ஆ
ஆ, அப்போ அந்த நெல்லி என்ன அதுக்கு?
நெல்லி பரணி நட்சத்திரக்குரிய நட்சத்திரம்
ஆமாம் பாருங்கள், நெல்லி வந்து பரணி நட்சத்திரத்துக்கான மரம். ஆ, இது அத்தி, கார்த்திகை நட்சத்திரத்துக்கான மரம் வந்து பாருங்க அத்தி.
இது. கார்த்திகை, அடுத்து ரோகிணி,
ஆ, இது வந்து ரோ ரோஹிணி நட்சத்திரத்துக்கு நாவல். ஆ, இது மிருகசீரிஷத்துக்கு என்ன மரம் இது?
மிருகசீரிஷம், இது கருங்காலி,
கருங்காலி. மிருகசீரிஷத்துக்கான நட்சத்திர மரம் பாருங்க கருங்காலி. கருங்காலியில் இது ஒரு வகையான கருங்காலி. இது கேரளாவில் கரி மரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் திருவாதிரை செங்கருங்காலி,
ஆ, இது வந்து ஆ செங்காலி திருவாதிரை நட்சத்திரத்துக்கு. ஆ, மூங்கில், புனர்பூசத்துக்கு மூங்கில் பாருங்க.
புனர்பூசம்,
இது
அது பூச நட்சத்திரம் அரச மரம்.
பூச நட்சத்திரம் அரச மரம். நல்லா பெருசாக ப வச்சுருக்காரு பாருங்க, பெரிய மரமாகவே இருக்குது. அவருக்கு நிறையா பொதுவாக இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஃபண்டுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து பின்னை மரம்.
புன்னை மரம் ஆயிலி நட்சத்திரம்.
ஆயில்ய நட்சத்திரத்துக்கான மரம் வந்து பின்னை மரம் பாருங்க. இது என்ன?
ஆலமரம் மக நட்சத்திரம்.
இது வந்து மக நட்சத்திரத்துக்கு ஆலமரங்க.
ஆலமரம்.
மக நட்சத்திரத்துக்கு ஆலமரம். இது பலாசு.
ம் பூர நட்சத்திரம்.
எதுக்கு? ஆ, பூர நட்சத்திரத்துக்கு பலாசு.
பூர நட்சத்திரம் பலாசு.
அரளி. இது எதுக்கு?
உத்திர நட்சத்திரம்.
ஆ, உத்திர நட்சத்திரத்துக்கு அரளி.
உத்திரம்.
கருவேலம்.
அஸ்த நட்சத்திரம்.
அஷ்ட அஸ்தம். அஸ்தத்துக்கு வந்து கருவேலம். நாட்டு கருவேலங்க இது. கருவேலம்னு சொல்லக்கூடாது, நாட்டு கருவேலம். ஆளும் வேலும் பல்லு கூறுதின்னு சொல்கிறாங்களே, அந்த வேலம் தான் இது.
சித்திரை நட்சத்திரம் வில்வம்.
சித்திரை நட்சத்திரம் வில்வம்.
சுவாதி மருத மரம்.
சுவாதி நட்சத்திரம் மருதம். சில நட்சத்திர மரங்கள் காஞ்சி போச்சு.
விசாகம்
அது இந்த வெயிலில் ரொம்ப.
இதான்
விசாக நட்சத்திரத்துக்கு மகிழம்.
விசாகத்துக்கு விழா மரம்.
மகிழம்ல விளாமரம்.
விழா மரம். ம் இது அனுசம்.
விளாமரம் அது இல்லை. இது அனுஷ நட்சத்திரத்துக்கு மகிழம்.
அனுசம் விசாகம் அனுசம். சுவாதி.
மகிழம். ம்
கேட்ட நட்சத்திரத்துக்கு பராய் மரம்.
பாருங்க, கேட்டைக்கு வந்து பிராய். பிராய் மரம் பாருங்க, எடிதாங்கின்னு கூட சொல்லுவாங்க இதுக்கு. ஆ, இது
இது மூல நட்சத்திரத்துக்குள்ளே மாமரம்.
மூல நட்சத்திரத்துக்கான மா மா
அது வஞ்சி தான் இல்லை. ஆ
ஆமாம், இங்கே மர இந்த இடத்துல வஞ்சி வச்சுருந்தாரு, வஞ்சி இல்லை. வஞ்சி கூடிய சீக்கிரம் அவருக்கு எடுத்து கொடுத்துரும், கண்டிப்பாக கொடுத்துடலாம்.
உத்திராடம். உத்திராடம் பலாமரம்.
உத்திராடம் பலா. ஆ, அடுத்தது
திருவோணம் வெள்ளருக்கு.
திருவோணம் வெள்ளருக்கு. வன்னி.
அவிட்ட நட்சத்திரத்துக்கு வன்னி மரம்.
அவிட்டம். அவிட்ட நட்சத்திரத்துக்கு வன்னி மரம் பாருங்க. இதுதாங்க ஒரிஜினல் வன்னி. வன்னிலே நிறைய டூப்ளிகேட்லாம் வருதுங்க. இவர் வச்சிருக்காரு, இதுதாங்க ஒரிஜினல் வன்னி. பாருங்க எவ்வளோ முள்.
கடம்பு, சதய நட்சத்திரம் கடம்பு.
ஆ, சதய நட்சத்திரம் கடம்பு.
இப்போ சில இதில் மரங்கள் இல்லை இல்லையா, கூடிய சீக்கிரம் கொண்டு வந்துருங்க.
பூராடம் உத்திராடம் எனக்கு அங்கே இது பூராடத்துக்கு தான் பூராடம்
இது உத்திராடமா?
பூராடம்
பூராடம் உத்திராடம். உத்திராடத்துக்கு வேம்பு.
உத்திரட்டாதி.
ஓ, இது உத்திரட்டாதி.
உத்திரட்டாதிக்கு போகணும். ம் ம்
உத்திரட்டாதி வேப்ப மரம். அவ்வளோதானே?
ரேவதிக்கு இது இலுப்ப மரம்.
ஆ ஆ ரேவதிக்கு இலுப்ப மரமா?
அது அங்கே இருக்கு, வச்சுப்போம் எடுத்து.
அது இப்போ இந்த வெயிலில் காஞ்சி போச்சு. அவருக்கு இங்கே நிறைய கிடைக்கும் இலுப்ப மரம், அதனால் வச்சுருவாங்க அவங்க. மழை பெஞ்சோன்னு வச்சுருவாங்க. இப்போ பார்த்தீங்களா, இப்போ இதுதான் வந்து நடு சென்ட்ரு. இதில் ஏதாவது நீங்கள் பண்ணலாம் இந்த இடத்துல இல்லையா?
ஆ
இந்த இடத்துல ஒரு சூரியன் மாதிரி ஏதாவது பண்ணலாம். ஏன்னா வந்து ஆ
இல்லை, அகத்தியர் வச்சு அகத்தியர் பொதிகை மலையில் உட்காந்து கவச குண்டல் தண்ணி ஊற்றுற மாரி எல்லா கண்ணுக்கும் போகிற மாரி பண்ணுறலான்னு ஒரு ஐடியா.
ஒரு ஐடியா பாருங்கள் எப்படியெல்லாம் பண்ணுறாரு சூப்பராக பாருங்களா. எல்லாம் பாருங்கள், நட்சத்திர மரங்கள் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காருன்ட்டு. இந்த மாதிரி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? பார்த்துருந்தா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், இந்த நடுவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, அகத்தியர் வச்சு பொதிகை மலை மாதிரி செட் பண்ணி அதில் வந்து தண்ணி ஊற்றி மற்ற எல்லா செடிகளுக்கும் போகிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காரு. கூடிய சீக்கிரம் பண்ணிவிடுவார். அவங்க பையன் அவர் அடுத்த வாரிசுங்க. அவர் நல்லா ரொம்ப ஆர்வமாக இருக்கார். உனக்கு மூலிகை பற்றியெல்லாம் தெரியுமாப்பா? ஆ
தெரியும் தெரியும், அவன் நிறையா தெரியும். அவன் கண்ணு போடுறதுல இப்பயே அவனுக்கு ஆர்வம் நிறையா இருக்குது.
அப்படியா?
ம்
பாருங்க, அடுத்த வாரிசு உருவாகுது. அவருக்கு ரொம்ப ஆர்வம். உனக்கு என்னென்ன மூலிகை பற்றி தெரியும்ப்பா சொல்லு. மூலிகையெல்லாம் ரொம்ப ஆர்வமா உனக்கு? ரொம்ப பிடிக்குமா?
ம்.
ஓ, என்ன என்னென்ன மூலிகையெல்லாம் நீ வந்து பார்த்துருக்க, அப்பாட்ட சொல்லியிருக்க?
நான் எதுவும் பார்த்ததில்ல.
ஆ
ஆனால் அதுக்கு
ஆ வளர்க்குறதுக்கு பிடிக்கும்.
ஆ.
ஆ அப்பாட்ட கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கணும்ல, என்னென்ன மூலிகை என்ன என்னென்ன என்னென்ன இதுக்கு பயன்படும், வியாதிக்கு பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நீ கேட்டு தெரிஞ்சு சீக்கிரம்.
சரி, ஆமாம்,
நம்ம பையன் என்ன படிக்கிற?
சரி.
ஆறாவது.
ஆறாவது படிக்கிறாரு.
இந்த கடம்பா இது ஈசா
அவர் கூடிய சீக்கிரமே அடுத்த ஒரு வைத்தியரை உருவெடுத்துருவார் கண்டிப்பாக. ஏன்னா நல்ல ஆர்வம் இருக்குது. நான் வந்து பார்த்ததுலேருந்து அவர் ஓடி ஓடி போய் இந்த மூலிகை பார்க்குறது அதெல்லாம் நல்லா பண்ணிகிட்ருக்காரு.
பேசிட்டாங்க. சட்டை நட்சத்திரம் நான் அந்த வீடு தானே நான் வாங்கி தரேன்.
அதை இந்த மாதிரி ஆர்வமான பசங்களை நம்ம பயன்படுத்திக்கணும். சூப்பர்ப்பா, ரொம்ப நன்றி.